ஏழு வருஷத்துக்கு பின்னால இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாத்துடைய ஸுஹூர் உண்டாகும். ஸுஹூர்ண்டா அவங்க வெளிப்பட்டது உண்டாகும். அப்ப அந்த நேரத்தில் ஏற்கனவே ஒருத்தர் மஹதி என்று பிரகடனம் செஞ்சிருப்பார் உலகத்துல. ஏற்கனவே ஒருத்தர், நான் இந்த மீடியாக்கள்ல ஆஹிரு ஜமானை பத்தி படிக்கிற ஆட்களுக்கு சொல்றேன், ஏமாந்துடுவானா? ஏண்டா இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வாரத்துக்கு முன்னால இமாம் மஹதி என்பதாக ஒரு பொய்யர் வெளியாகுவார். அவருக்கு எவ்வளோ பலம் கொடுக்கப்படுமெண்டா, யூதர்கள் அவரை அவரை பலப்படுத்துவார்கள். அவருக்கு எவ்வளோ பலம் கொடுக்கப்படுமெண்டா, அவர் போய் இஸ்ரேலை கைப்பற்றுவார். எப்படிக்கும் எப்படிக்கும் அவர் போய் ஜிஹாத் செய்யறதா யுத்தம் செய்து எதை கைப்பற்றுவார்? இஸ்ராயலை கைப்பற்றுவார். முஸ்லிம்கள் எல்லாம் ஏமாந்து போய் அவரோட போய் சேர்ந்து கொள்வாங்க. அவ்வளோ பெரிய ஃபித்னா அது. அதனால ஏமாந்துருவானான்னு சொல்றேன். இதுக்கு தான் Fithnathus Sufiyani என்று சொல்றேன். சுஃபியானியுடைய ஃபித்னா. அவர் அவரை முஹம்மது என்று பேர் சொல்லுவார், அவரோட வாப்பா அப்துல்லா என்றுவார், நான் தான் இமாம் மஹதி என்றுவார். இந்த விளப்பம் இல்லாத கூட்டம் எல்லாம் போய் பைய செய்யும். இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் மக்கால வெளியாகின உடனே என்ன நடக்கும்டா, இந்த சுஃபியானி ஒரு படையை தயாரிச்சு அனுப்புவார் இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாத்தை கொலை செய்ய. இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாத்தை கொலை செய்ய இவங்க வருவாங்க. வந்து மதீனாவை தாண்டி அபுவால, எங்க ஆ பைதால பைதால பைதா என்ற இடத்துல போய் கொண்டிருக்க கொள்ள பூமி அவர்களை சுரி வாங்கும். ஹதீஸ்ல வருது ஞாபகம் மிகா. இப்ப இந்த ஹதீஸ் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். பைதாவில் பூமி சுரி வாங்கும் ஒரு கூட்டம் பற்றி நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். சரி, யாரோ அறி ஆ தெரியுமா யாருக்காவது? அது இந்த கூட்டம் தான். பைதாவிலே பூமி அவர்களை சுரி வாங்கும் ஒரே ஒரு ஆள் அந்த இடத்துல தௌபா செய்வார், அவர் மட்டும் பேலன்ஸ் ஆவார், மற்ற அவ்வளோ பேரையும் பூமி புழுங்கும், பூமி விழுங்கிடும். அந்த அவர் வந்து தான் சொல்லுவார், நாங்க வந்து இப்படி படையெடுத்து வந்தோம், இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாத்தை கொலை செய்யறதுக்கு சுஃபியானி அனுப்பி வச்சான், இப்படி நடந்ததுன்னு சொல்லுவாங்க. இப்ப இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் ஷாமுக்கு வாரத்துக்கு முன்னால இந்த சுஃபியானிக்கு மரணம் வந்துடும். சுஃபியானிக்கு மரணம் வந்துடும். அதுக்கு பின்னால் இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் ஹிலாஃபத்தை நிலைநாட்டுவாங்க. ஏழு வருஷம் உலகத்தில் இருப்பாங்க. ஏழு வருஷமுமே யுத்தம் செய்வாங்க. எவ்வளோ